புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களேன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய வகையில் இந்த இனிமையான கண்ணதாசன் இலக்கிய விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் எளியேனுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். சீதையையும் ராமனையும் ஒருவருக்கொருவர் அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு கணையாழியும் சூடாமணியும் பயன்பட்டது போல இலக்கியங்களை இவ்வுலக மக்களுக்கு இலக்கிய மன்றம் வைத்து அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கின்ற சிறப்பு சேலம் மா நகரத்திற்கு மட்டுமே உரியது. இன்னும் சொல்லப்போனால் இலக்கியம் அறிந்தவர்களுக்கெல்லாம் குறுந்தொகைதான் நன்றாக தெரியும், அதிகம் மேற்கோள் காட்ட. அதுபோல உலகத்தவர்களெல்லாம் அதிகம் மேற்கோள் காட்டுகிற மாதிரி இலக்கிய விழாக்களை தொடர் விழாக்களாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு மாமன்றம் இருக்கும் என்றால் அது சேலத்து மாமன்றமாகத்தான் இருக்கும். அன்றைக்கெல்லாம் ஆராய்ச்சி மணி அடித்து தனக்கு நீதி கேட்டார்கள். இன்றைக்கு இல்லையே என்று நான் நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் என் அன்பு சகோதரி அவர்கள் இங்கு வந்து கண்ணதாசனுடைய பெரும்புகழுக்கு காரணமாக இருப்பது அவர் தன் கவிதைகளிலே வடித்துக் கொடுத்த கருத்து வளம்தானே என்று ஆராய்ச்சி மணியை அடித்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கெல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பட்டி மன்றங்களும் வழக்காடு மன்றங்களுமாவது தரம் குறைந்தாலும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் கவியரங்கங்கள் இல்லையே என்ற அங்கலாய்ப்புகள் இருக்கிற நேரத்தில் கவியரங்கத்தினுடைய ஒட்டுமொத்த சகாப்தமாக வீற்றிருக்கிற நடுவர் பெருந்தகை அவர்களுடைய தலைமையில் பேசுவதை நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்ன காரணம் என்று சொன்னால், இலக்கியத்தையும் சமுதாயத்தையும் இணைக்கின்ற பணியை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஏதோ எது முன்னுக்கு வருகிறதோ அதை எதுகை என்றும், எது முதலில் இருக்கிறதோ அதை மோனை என்றும் வைத்துக்கொண்டு பழகுகிற கவிஞர்களாக இல்லாமல் படைப்புகளை இனம் காட்டுகிற கவிஞராகவும் மிகச்சிறந்த இலக்கியவாதியாகவும் இருக்கின்ற ஐயா அவர்கள். நான் சீதாலட்சுமி ராமசாமி கல்லூரியில் திருச்சியில் படித்துக் கொண்டிருந்த பொழுது எங்கள் கல்லூரியின் இலக்கிய விழாவிற்கு பேசுவதற்காக ஐயா அவர்களை அழைத்திருந்தோம்.
அவர்கள் அந்த புல்லாங்குழல் என்ற தலைப்பிலே பேசிய உரை இன்னமும் எங்களை போன்றவர்களுடைய உள்ளத்திலே நீங்காத இடத்தை பெற்றிருக்கிறது. அந்த விதத்தில் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஐயா அவர்களை சந்திப்பதற்கும் அவர்களுடைய தலைமையின் கீழ் பேசுவதற்கும் வாய்ப்பு கிடைத்ததற்காக இந்த மன்றத்தை சார்ந்தவர்களுக்கும் மதிப்பிற்குரிய பேராசிரியர் ராமன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். கவியரசு கண்ணதாசன். ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு. அழகான இரண்டு வரிகள். கண்ணதாசனை பற்றி நினைத்த உடனேயே நினைவுக்கு வரக்கூடிய வரிகள். இந்த வரிகளுக்கு ஆயிரம் பொருளை சொல்லுவார்கள். ஆனால் நான் நினைத்து பார்க்கிறேன், கவிஞர்கள் அனைவருமே கோப்பை நிறைய மையை பக்கத்திலே வைத்திருப்பார்கள். கோப்பையில் தான் அவர்களுடைய குடியிருப்பு. கோல மயில் என்று சொன்னால் மயிலிறகினை அக்காலத்திலே எழுதுவதற்குரிய எழுதுபொருளாக பயன்படுத்தியது உண்டு. ஆகவே மயில் தோகையை எடுத்து
அம்மா, இவ்வளவு கண்ணியமா ஒரு பொருள் சொல்லணும்னா அது, அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க விஜய சுந்தரி மட்டுமில்லை, விஷய சுந்தரியாகவும் இருக்கிறீர்கள் என்பதுதான் பாராட்டுவதற்குரியது.
அதற்கு சார் அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கருத்துக்களுக்கு சொந்தக்காரர் தான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவர் கொடுத்த இரண்டு வரி எனக்கு இவ்வளவு கற்பனைகளை கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் அது அவரிடத்திலே இருந்த கற்பனை வளத்திற்கு சான்று.
ஆ, கண்ணதாசன் கோப்பையை நீங்கள் கேட்டதுமே இவ்வளவு கற்பனை வருகிறதுன்னா அதை போட்டதும் எப்படி வந்திருக்கும் என்பதை நான் பார்க்கிறேன்.
அத்தனை அழகு அவருடைய கவிதைகள். அது திரை கவிதைகளாக இருந்தாலும் சரி, தனி கவிதைகளாக இருந்தாலும் சரி. எனக்கு அடிக்கடி ஒரு சந்தேகம் ஏற்படும். பெரும்பாலும் செவ்விலக்கியங்கள் என்று பேசுகிறவர்கள் இருபதாம் நூற்றாண்டு இலக்கியங்களை ஒரு பொருட்டாகவே மதிப்பதில்லை. இன்றைக்கு கல்லூரியிலே அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? செம்மொழி அந்தஸ்து வந்தது எங்களால் தான், செவ்விய இலக்கியங்களால் தான் என்று பேசுகிறார்கள். இருபதாம் நூற்றாண்டு இலக்கியத்தை பற்றி அவர்கள் பொருட்டாக நினைப்பதில்லை. அதை முனைவர் பட்ட ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டாலும் அவ்வளவு பெருமிதம் என்று சொல்லுவதில்லை. ஆனால் அப்படிப்பட்டவர்கள் கூட இந்த கண்ணதாசன் என்று வருகிற பொழுது அவனுடைய கவிதைகளையும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அந்த விதத்தில் அவனை ஒரு செவ்வியல் படைப்பாளனாக பார்க்கிறார்கள். அவனுடைய திரை கவிதைகளையும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அந்த விதத்தில் அவனை ஒரு பாமர கவிஞனாகவும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆக ஒரே படைப்பாளன், ஒரே கவிஞன் செவ்வியல் தளத்திலே இருக்கிற செம்மொழியாளர்களையும் திருப்திப்படுத்தி விடுகிறான், சாதாரண மக்களையும் பாமரனையும் கூட நிறைவு செய்து விடுகிறான் என்று சொன்னால், அப்படிப்பட்ட பெரிய ஒரு மா மனிதன் என்று சொன்னால் அது கண்ணதாசன் ஒருவனாகத்தான் இருக்க முடியும். அத்தனை சிறப்புகள் அவனிடத்திலே இருக்கிறது. திரைப்பட பாடல்களும் திரையுலகமும் எப்படி இருந்தது ஐயா? நீங்கள் அழகாக உங்களுடைய தலைமை உரையிலே குறிப்பிட்டீர்கள். என்ன பாடுகிறார்கள் என்று புரியாது.
மொழி கலப்பு, பண்பாட்டு கலப்பு, இல்லை இல்லை பண்பாட்டு சிதைவு. வடமொழி பாடல்களுக்கும் வட இந்திய இசைக்கும் மட்டுமே தலையசைத்துக் கொண்டிருந்த காலகட்டத்திலே கண்ணதாசன் எழுத புகுகிறார். அப்படி என்றால் அவருக்கு முன்பிருந்த திரையுலகத்திலே இருந்தவர்கள் கருத்துக்களை சொல்லவில்லையா? அவர்கள் சொல்லாத கருத்துக்களா? பாபநாசம் சிவன் சொல்லாத பாடலையும் பக்தி உணர்வையுமா இன்னொருவர் ஊட்டிவிட முடியும்? உடுமலை நாராயண கவி அவர் தராத சிந்தனையா? சமுதாய தத்துவங்கள் அனைத்தையும் பிழிந்து கொடுத்தான் ஐயா. நல்ல நல்ல நிலம் பார்த்து நாளும் விதை விதைக்கணும், நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை விதைக்கணும். உடுமலை நாராயண கவியினுடைய பாடல். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன்மதிப்பு அயல் நாட்டில். மிகப்பெரிய கருத்து புரட்சி ஐயா செய்தவன் யார்? மருதகாசி. அந்த பாடல் உங்களுக்கு கருத்து வளத்திற்கு கை கொடுக்கவில்லையா? இதெல்லாம் என்ன? மனிதனாக வாழ்ந்திட வேணும் மனதில் வையடா, வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா, தனியுடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா தம்பி, பழைய பொய்யடா. யார் பாடல் இது? பட்டுக்கோட்டையினுடைய பாடல். இது தராத எழுச்சி சிந்தனை.
ஐயா கொஞ்சம் நிறுத்துங்கம்மா, அந்த தொண்டைக்கு கொஞ்சம் ஓய்வு வேண்டாமா? எவ்வளவு சிறப்பாக பாடுகிறார்கள். மெய் மறந்து கேட்கலாம், கை மறந்து கேட்கக்கூடாது.
அவ்வளவு அற்புதமாக திரைத்துறையிலே பல கருத்து வளங்களை கொடுத்தவர்கள் உண்டு. ஆனால் அவர்களிடத்திலெல்லாம் இல்லாத ஒரு பெரிய சிறப்பு, அவர்களெல்லாம் விட்டு வைத்த ஒரு தன்மை, அவர்களிடத்தில் வற்றி போன ஒன்று கடல் போல பொங்கி எழுந்ததையா கண்ணதாசனிடத்திலே கற்பனை வளம். அவன் பொது உடைமை பாடினால் கூட ஒரு கற்பனை, அவன் சமுதாய தத்துவத்தை சொன்னால் கூட அதில் ஒரு கற்பனை. பக்தியை புரியாமலேயே பல பேர் பேசிக் கொண்டிருந்த பொழுது இவ்வளவுதானடா கடவுள் என்று கற்பனை கோட்டைக்குள்ளே கொண்டு வந்து கடவுளை நிறுத்துகிறார். அது அவரிடத்தில் இருக்கிற பெரிய சிறப்பு. காதலை பற்றி என் சகோதரி சொன்னார்கள். என்ன அழகான பாடல். அம்மா, உங்களுக்கு தேவையான இடத்து வரிகளை மட்டும் சொல்லிவிட்டு சகோதரி வருவார், நிச்சயம் இதை கற்பனைக்காக பாடுவார் என்பதற்காக விட்டு கொடுத்து போன சகோதரிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சகோதரிகள் இப்படி கொடுத்து விட்டால், விட்டு கொடுத்து விட்டால் நாட்டில் சண்டையே இருக்காது. நீதிபதிக்கு என்ன வேலை?
பல நேரங்களில் சகோதரிகள் ஒற்றுமையாக இருப்பதற்கு தலைவர்கள் தான் காரணம். நல்ல தலைமை இன்றைக்கு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
ஏன்னா சகோதரிகளை அவர்கள் நேரடியாக தன்னுடைய பொறுப்பிலே வைத்திருக்கிற காரணத்தினாலே அது இயல்பிலேயே நிகழ்ந்து விடுகிறது. சரி, பேசு.
ஐயா மிக அழகான ஒரு பாடலை எடுத்து சொன்னார். கட்டவிழ்ந்த கண்ணிரண்டும் கண்களை தேடும், பாதி கனவு வந்து மறுபடியும் கண்களை மூடும், பட்டு நிலாவான் வெளியில் காவியம் பாடும். இதுவரையில கண்ணதாசன் இல்ல. கொண்ட பள்ளியறை பெண் மனதில் போர்க்களமாகும், பால் இருக்கும் பழம் இருக்கும் பசி இருக்காது, பஞ்சனையில் காற்று வரும் தூக்கம் வராது.
ஆ, எவ்வளோ அழகான பாட்டு பாருங்க. ஏன்னா அடுத்தவங்க பஞ்சனையில் யாரும் நுழையக்கூடாது, ஆனால் கண்ணதாசன் பாட்டு நுழைவதற்கு அனுமதி இருக்கிறது என்பதுதான் சிறப்பு.
அப்படி தலைவன் வரவில்லை என்றால் என் மனம் பள்ளியறை பஞ்சனை போர்க்களமாகும் யாராவது கற்பனை செஞ்சாங்களோ?
ஆமாமா, அந்த யுத்தகாண்டம் முடிந்து முத்தகாண்டம் தொடங்க வேண்டும் என்பதுதானே இயல்பிலே நிகழக்கூடிய நிகழ்ச்சி. ரொம்ப அருமமா. ஏன்னா அந்த குழப்பம் என்னங்கிறது அது பெண்களுக்கு மட்டுமே உரிய, அது அவ்வளவு அழகா அவர் எப்படி உள்வாங்கி பாடினார்.
அந்த கற்பனை கொண்டு போய் போர்க்களத்தையும் பள்ளியறையையும் இணைத்து பார்க்க வைக்கிற உவமைப்படுத்துகிற அழகான சிந்தனையை நமக்கு கொடுத்தது. கண்ணதாசனிடத்திலே இருக்கிற மிகச்சிறிய சிறப்பு என்ன தெரியுமா? ஒரு சங்க இலக்கிய காட்சியை பார்ப்பது போலவே தன்னுடைய கவிதையை படைக்கிறார். ஒரு ஓடை, ஓடைக்கு அந்த பக்கம் தலைவியை உட்கார்ந்திருக்கா. தலைவனுடைய வரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறாள். தலைவன் சற்று காலதாமதமாக வந்தான். இல்லை இல்லை, இன்றைக்கெல்லாம் காலதாமதமாக வந்தால்தான் தலைவன் என்றே ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். காலதாமதமாக வந்தான். வந்தவுடன் அவனிடத்தில் கோபமாக உரையாட வேண்டும். இதுதானே இயல்பு. ஏன் நீ காலதாமதமாக வந்தாய் என்று கேட்க வேண்டும். இந்த பெண் என்ன அழகாக பதில் சொல்லுகிறாள். நீ பார்த்து ரசிக்க வேண்டிய முகத்தை யார் யாரோ ரசிச்சாங்க, நீ தொட்டு கலைக்க வேண்டிய கூந்தலை யார் யாரோ கலைச்சாங்க. இன்னுமே அவன் லேட்டா வருவானா? என்ன அழகான சிந்தனை. படபடன்னு அந்த பொண்ணு கொதிச்சு அழல. பொன் வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத, நான் வளை கொண்ட கையாலே மெதுவாக மூட, என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக, நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற. என்ன அழகுங்க. நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். கற்பனை என்றால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அதற்குள்ள எத்தனை ஊமை.
எத்தனை உருவகங்கள், ஒன்றோடு ஒன்று ஒப்புமைப்படுத்தி பார்க்கக்கூடிய அழகு, அது அத்தனையும் இருந்ததுங்க. காட்சி ஒன்று, இரவு பனிரெண்டு மணி, இருட்டு நேரம், கூட யாரும் இல்லை. ஒரு பொண்ணு தன்னன் தனியலா கழுத்து முழுக்க நகை போட்டுக்கொண்டு ஒரு அழகான மாட்டு வண்டியில ஜல் ஜல் ஜல்னு போயிட்டு இருக்கிறான். இது காட்சி. இந்த காட்சிக்கு கண்ணதாசனுடைய கவிதை எப்படி பிறக்கிறதுன்னு பாருங்க. எதிரில் ஒரு திருடன் வந்தானாம். வந்த திருடன் இந்த பொண்ணை சுத்தி வந்து என்ன வச்சிருக்கிற எடுன்னா. இவ சொன்னா என்கிட்ட எதுவும் இல்லைன்னு கையை பிசைஞ்சான். அவன் விடுறதா இல்லை, நான் உலகமகா திருடன், மரியாதையா உங்ககிட்ட வச்சிருக்கிறதெல்லாம் எடுன்னா. அந்த பொண்ணு மறுபடியும் கையை பிசைஞ்சுக்கிட்டு என்கிட்ட எதுவும் இல்லைன்னா. இப்ப இந்த திருடன் இந்த பக்கமா போயிட்டான், அந்த பொண்ணு அந்த பக்கமா போயிட்டா. போன திருடனாவது சும்மா இருந்திருக்கலாம். திரும்பி லேசா அந்த பொண்ணை ஒரு பார்வை பார்த்தான். இந்த பொண்ணு அவளாவது பேசாம போயிருந்திருக்கலாம், அவளும் லேசா ஒரு பார்வை பார்த்தா. இதுதான் அன்னைக்கு காதல் காட்சி. அடிக்கோடு போட்டுக்கங்க, காதல் காட்சி. இந்த காட்சிக்கு கவிஞரை ஒரு பாடல் எழுதணும். என்ன அற்புதமா எழுதுறாரு. காட்டினில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான், கைகளில் எதுவும் இல்லை என்றேன், கண்ணில் உள்ளதை கொடுத்து விட்டேன். இப்ப வர்ற வரைக்கும் அவன் திருடனாம், இப்ப இவ வரைய திருடியா மாறிட்டாளாம். அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானே திருடி விட்டேன். முதல் முதல் திருடும் காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன். அனுபவம் இல்லை,
ஆ அப்ப முத முத திருடிய காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன்னு என்ன அர்த்தம்?
முதல் அனுபவம்
மீண்டும் அவனை பார்க்க வேண்டும் என்கிற ஏக்கத்தை அழகா, ரொம்ப நாகரீகமா, இதை விட அழகா சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட திருட்டுக்கள் நடந்தால் வரவேற்கலாம். காவல் நிலையங்களை பூட்டி ஆவல் நிலையங்களாக மாற்றிவிடலாம் என்று நாம் பரிந்துரை செய்யலாம்.
அவ்வளவு அழகு. ஆனா ஒண்ணு, இந்த கற்பனையை இப்போ உள்ள கவிஞர் எடுத்து பயன்படுத்துறாரு. அவர் விடலாத கண்ணதாசன் எடுத்து கொடுத்த கற்பனைய இவர் பாடுறார். புதிதாய் திருடும் திருடி எனக்கு முழுசாய் திருடத்தான் தெரியல, ஐயையோ ஐயையோ பிடிச்சிருக்கு. இது எங்கிருந்து?
அம்மா அம்மா அது அது ஒப்புதல் வாக்கு மூலம், முழுசாய் திருட முடியவில்லையே என்று ஒப்புதல் வாக்கு மூலம்.
ஆஹா, அந்த கவிஞரும் கொடுத்த ஒப்புதல் வாக்கு மூலம் முழுசா கண்ணதாசனை திருட முடியலன்னு என்ன அழகு. அது அது காதரையாவால தான் மிக அழகாக கொண்டு போய் பொருத்த முடியும்.
முடியாது முடியாது முடியாது. நீ
அற்புதமாக சொன்னீர்களே. இந்த கற்பனை வளம்தான் ஐயா கண்ணதாசன் என்ற ஒரு பொறியை ஒவ்வொரு கவிஞனுடைய உள்ளத்திலும் வைக்குது. அருமையா ஒரு பாட்டுக்குள்ள ஒரு படத்தை சொல்லிடுவாரு கவிஞர்.
கொடித்தேன் இனியங்கள் குடித்தேன் என ஒரு படித்தேன், பார்வையில் குடித்தேன், துளித்தேன் சிந்தாமல் கழித்தேன், கைகளில் அணைத்தேன் உலகத்தை மறந்தேன், பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன், நினைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இவளென மலைத்தேன். என்ன எத்தனை தேனு, எத்தனை வண்ணம்.
இதம்மா பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன் உனைத்தேன் என நான் நினைத்தேன் ஒரு மலைத்தேன் இவளென மலைத்தேன்னு இத்தனை தேன் வச்சு பாடின பாட்டை அமெரிக்காவில் இங்கிலீஷில் மொழிபெயர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அவனால் முடியலை. அதுதான் தமிழுக்குள்ள ஆற்றல், கண்ணதாசன் தமிழுக்குள்ள ஆற்றல் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்பம்மா இப்போ அறிவியலை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் கூட இப்படி இளையராஜா மாதிரி கண்ணதாசன் மாதிரி கவிதை எழுத சொல்லி கெமிஸ்ட்ரி எழுதி கொடுத்தாங்கன்னா பசங்க கற்றுக்கிடுவாங்க இல்லையா? பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன் உனைத்தேன் என நான் நினைத்தேன் மாதிரி மீத்தேன் ஈத்தேன் எத்திலீன் என நான் நினைத்தேன்னு அவன் சொல்லி கொடுத்த ஆவியாகி விடக்கூடிய ரசாயனம் கூட ஆவியாகாமல் நெஞ்சில் தங்கி விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
அது தெரியாததுனால தானே பார்த்தேன் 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 சுட சுட ரசித்தேன் ரசித்தேன் ரசித்தேன்னு பாடிக்கிட்டு இருக்கிறான். கற்பனை எங்கே உச்சத்தை தொடுகிறது. ரொம்ப அழகா சொன்னாங்க. குடும்ப வாழ்க்கை, அதிலே கூட கணவன் மனைவி குடும்பம் என்பதை எவ்வளவு அழகாக ஒப்புமைப்படுத்துகிறார். எங்கள் வீடு கோகுலம், என் மகன்தான் கண்ணனோ, தந்தை வாசுதேவனோ, தங்கமான மன்னனாம். பாசம் என்று எதை சொல்வது, பந்தம் என்று எதை சொல்வது, அந்த பிள்ளை கூட என்னிடத்தில் படிக்க வேண்டுமேன்னு சொன்னாரே. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம், அன்புமணி சுரங்கம் வழங்கும், வாழ்க வாழ்க. குடும்பத்தை கூட ஒரு அழகான கற்பனை செய்து.
அம்மா, நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படிங்கிற வார்த்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் கவியரசு கண்ணதாசன் அவர்களுக்கு தந்தது.
ஆமாங்க ஐயா,
அந்த வார்த்தையை எடுத்து பயன்படுத்த ஏன் பல்கலைக்கழகம்னு சொல்றாங்கன்னு தெரியுமா? ஒரு ஆண் ஒரு பெண், தாய் தந்தை என்கிற பட்டமே அங்குதான் வழங்கப்படுகிறது என்கிற காரணத்தினால்தான் அதற்கு பல்கலைக்கழகம் என்று சொல்கிறார்.
ஐயா, அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தத்துவங்கள், அது காதலா தத்துவமா? தத்துவத்தை சொல்றதுன்னா எல்லார் முகமும் சுருங்கி போகும், பல பேருக்கு புரியாது, இளைய சமுதாயத்துக்கு பிடிக்காது. ஆனால் இளைஞர்களை கூட தன் தத்துவத்தாலே மிக அழகாக கொண்டு வந்து சேர்க்கிற பெருமை கண்ணதாசனிடத்தில் இருந்தது. அது மட்டுமல்ல, ஒரு சாதாரண பிறப்பில் தொடங்கி மனிதன் இறக்கிற வரையில் இருக்கிற வாழ்க்கையை காதல் தத்துவமாக மாற்றி கற்பனை கலந்து கூட்டி கொடுத்த பெருமை கண்ணதாசனுக்கு மட்டும்தான் உண்டு. ஒருத்தன் போய் கேட்டானா, எந்த ஊர்ரா நீன்னு கேட்டான். என்ன பதில் சொல்லணும்? ஊரை சொல்லிட்டு போயிருக்க வேண்டியதுதானே. சொல்லியிருந்தா அது கருத்து வளம்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனா இவர் கற்பனை எங்கெல்லாம் பறக்குதுன்னு பாருங்க. உடலூரில் வாழ்ந்திருந்தேன், உறவூரில் கலந்திருந்தேன், கருவூரில் குடி புகுந்தேன், மண்ணூரில் விழுந்து விட்டேன், கையூரில் தவழ்ந்து வந்தேன், காலூரில் நடந்திருந்தேன், பாலூரும் பருவம் என்னும் பட்டினத்தில் குடி புகுந்தேன். எப்ப பட்டணத்துக்கு போயிட்டோமோ அப்பவே கெட ஆரம்பிச்சிருவோம். காதலூர் காட்டியவள் காட்டூரில் விட்டு விட்டாள், கன்னியூர் மறந்தவுடன் கடலூரில் விழுந்து விட்டேன், பள்ளத்தூர் தன்னில் என்னை பரிதவிக்க விட்டு விட்டு மேட்டூரில் அந்த மங்கை மேலேறி நின்று கொண்டாள். கீழூரில் வாழ்வதற்கும் கிளிமொழியாள் இல்லையடா, மேலூர் போவதற்கும் வேளை வரவில்லையடா. என்ன கற்பனை வளங்க இதுல.
அம்மா, பாட்டில் இத்தனை ஊர் வந்தாலும் இல்லையா, அந்த பள்ளத்தூரை மறக்கல பார்த்தீங்களா? காரணம் காரைக்குடிக்கு பக்கத்து ஊர், பள்ளத்தூரை மறக்கலை. அதில் மேலூர் போவதற்கு இன்னும் வேலை வரவில்லைங்க. எத்தனை ஊர் சொல்றாரு. ஊறி வரக்கூடிய பாட்டில் ஊர்ந்து வரக்கூடிய ஊர்கள் இன்றைக்கும் நம் நெஞ்சத்தில் இரத்த நாளங்களாக ஊர்ந்து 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 பயணிப்பதை நாம் இந்த பாடல்ல கண்கூடாக பார்க்க முடிகிறது.
அடுத்து பக்தி. ரொம்ப அழகா சொன்னாங்க சகோதரி. பக்தியிலே வரிசைப்படுத்தி பாடு என்று சொன்னவுடன் பாடினானேன். ஆனா கண்ணதாசனுடைய கண்ணனை பற்றி எழுதிய பாடல்கள் எத்தனை எத்தனைங்க. கால் நுனியில முள்ளு குத்திச்சுன்னா கண்ணு அழுவுது, கை விரல்ல எங்கேயாவது துளி கீறிட்டா கண்ணு கண்ணீர் வடிக்குது.
காலுக்கு அணிகலன் போட்டால் கண் பார்த்து அழகாக இருக்கிறது என்று மகிழ்கிறது. கையிலே வளை அணிந்தால் கண் பார்த்து ரசிக்கிறது. ஆக உடலில் எந்த உறுப்புக்கு துன்பம் என்றாலும் முதலில் துன்பத்தை வாங்கிக் கொண்டு கண்ணீர் வடிப்பது கண். உடலுக்கு எந்த உறுப்புக்கு இன்பம் என்றாலும் அதை பார்த்து மகிழ்ச்சி அடைவதும் கண். அதை போல என்னுடைய மக்களுக்கு உயிர்களுக்கு துன்பம் வந்ததென்றால் அதை முதலில் வாங்கிக் கொள்பவனும் நான். என்னுடைய பக்தன் அடியவன் மகிழ்ச்சி அடைந்தால் அதை பார்த்து முதலில் மகிழ்பவனும் நான் என்ற காரணத்தினால் கண்ணனுக்கு கண்ணன்னு பேர் வந்ததே. அந்த கண்ணனுக்கு தாசன் இல்லையா, அவன் பாடணுமா? கண்ணனின் மேனி கடல் நீலம், அவன் கண்கள் இரண்டும் வானீலம், கடலும் வானும் அவனே என்பதை காட்டும் குருவாயூர் கோலம். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். ஒரு வாய் சோறு ஊட்டும் தாய் முன் உட்கார்ந்திருப்பதை பாருங்கள். குருவாயூருக்கு போகாமலேயே போயிட்டு வந்த மாதிரி கண்ணதாசனுடைய பாட்டு கற்பனையை கொடுக்குதுன்னா இது நம்ம மனசுல இடம்பெறலையா? ஐயா, நிறைவாக ஒரு கருத்தை சொல்லி முடித்துக் கொள்ளுகிறேன். குளத்தில் மூழ்கி குளிக்கையிலே கோவிந்தன் பெயரை சொன்னால் கழுத்தில் உள்ள தாலி மின்னுது ராமாரி, சேலை இழுக்கும் போது அவன் பெயரை ஸ்ரீரங்கா என்று சொன்னால் அழுத்தமான சுகம் பிறக்குது கிருஷ்ணாரி. ஏண்டா பெண்களுடைய மனசெல்லாம் இரக்க குணமா இருக்குன்னா, பூதனைங்கிற அரக்கியினுடைய உயிரை குடிக்கும் பொழுது இரக்கமற்ற தன்மையையும் பெண்களுடைய உடம்புல இருந்து உறிஞ்சி குடிச்சிட்டானாம் கண்ணன். அதனாலதான் பெண்கள்லாம் இரக்க மனசோட இருக்கும் ஐயா. எவ்வளவு பெரிய கற்பனையை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாரு பாத்தீங்களா? அதுக்காக நாங்கள்லாம் கற்பனையா தான் கருணையா இருக்கோம்னு நினைக்காதீங்க. அதை கூட கொண்டு வந்து கருணையோடு சேர்க்கிற வல்லமை கண்ணதாசன் ஒருவருக்குத்தான் இருக்கிறது. ஒரே கருத்தை சொல்லி நான் முடித்துக் கொள்ளுகிறேன். தத்துவத்தை அவனைப் போல எளிமைப்படுத்தி சொல்லவர்கள் இல்லை. எவ்வளவு அழகான பாடல்கள். தெரிந்ததை சொன்னால் சித்தாந்தம், அது தெரியாமல் போனாலே வேதாந்தம். கள்ளிக்கென்ன முள்ளில் வேலி போடி தங்கச்சி, காட்டுக்கென்ன தோட்டக்காரன் இதுதான் என் கட்சி. ஆதி வீடு அந்தம் காடு, இதில் நீ என்ன அடியே நான் என்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த வகை என்ன, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு. தத்துவத்தினுடைய எல்லையிலே நின்று பாடிய சமுதாய தத்துவம் அத்தனையும் மொத்தமாக குவிந்து கிடக்கிற அவன் வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, தேன் நிலா செழும் நிலா என் தேவியின் நிலா, நீ இல்லாத நாளெல்லாம் நான் தேய்ந்த வெண்ணிலா என்று கண்ணதாசனுடைய கற்பனை வளத்தை பாடாத நாளெல்லாம் நமக்கு தேய்பிறைதான் என்று சொல்லி அவனுடைய பெருமையும் புகழும் நிலைத்து நிற்பதற்கு காரணம் கற்பனை வளமே என்று சொல்லி கருத்துக்களை எடுத்து கொடுத்து கைத்தட்டல்களை பரிசாக வாங்கி தந்து இடையூடாக இன்னும் மேற்படியான கருத்துக்களை சேர்த்து மிக அழகாக எங்களுடைய பேச்சை மிக சிறப்பானதாக மாற்றி இருக்கிற நடுவர் பெருந்தகை உள்ளிட்ட இந்த நல்லவைக்கு வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.